Hi friends, this is Uma. இன்றைக்கி நம்ம ஓதுவித்தவர் கூலி கொடாதவர் அப்படிங்கிற திருப்புகழுடைய கண்டினியூ தான் பார்க்க போகிறோம். ஸோ இன்றைக்கி நம்ம தொடங்கக்கூடிய, அதாவது அதை வந்து தொடர்ந்து படிக்கக்கூடிய வரிகள் என்ன அப்படின்னா, இன்றைக்கி ஊசரிற் கனலாயிரி காளையர் அப்படிங்கிற வரியிலேருந்து நம்ம தொடங்கலாம். ஊசரிற் கனலாயிரி காளையர் அப்படின்னா இந்த இடத்துல ஊசரிர் அப்படின்னா நம்ம ஊஞ்சல்னு சொல்லுவாங்களே, அதை தான் வந்து மென்ஷன் பண்ணுறாங்க. அதாவது ஊஞ்சல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பக்கத்து நிற்குமா அப்படின்னா நிற்காது. இப்படி அப்படிமா வந்து பார்த்திங்கன்னா நான்கு கயிறுகள் வந்து கட்டப்பட்டு அங்கே இங்கேன்னு வந்து ஆடிக்கிட்டு அலைஞ்சிட்டே இருக்கும். அதே மாதிரி மொத்தம் ஐந்து விதமான மாயைகள் இருக்குது. ஸோ அந்த ஐந்து விதமான மாயைகளாகிய சங்கிலியால் வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தர் கட்டப்பட்டு இரவு பகல் அப்படிங்கிறது எது வித்தியாசம் தெரியாமல் இங்கு அங்குமாக வந்து பார்த்திங்கன்னா சில பேர் மங்கி போய் காமத்தீயினால் வெந்து நொந்து அலைகிறார்கள். அப்படி அலையக்கூடியவர்கள் வந்து பார்த்திங்கன்னா நரகத்தில் வீழ்ந்து நலிந்து போவார்கள் அப்படிங்கிறாங்க. இந்த மாதிரி காமத்தீயினால் வெந்து நொந்து அலைபவர்களை வந்து பார்த்திங்கன்னா சிந்தாமணி விருத்தத்தினையும் ஒரு சில வரிகள் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதுக்கு உதாரணமாக வந்து பார்த்திங்கன்னா கீசகன், கம்மீரணன் அப்படிங்கிறவங்க இந்த மாதிரி காமத்தீயினால் அலையக்கூடிய இனத்தினை வந்து சேர்ந்தவர்களாக கருதப்படுகிறார்கள். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா ஊசரிற் கனலாயெரி காளையர் அப்படிங்கிற இந்த வரிக்கு உண்டான அர்த்தம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா மறையோர்கள் ஊர் தனக்கிணடரே செய்யும் மேலைகள் அப்படின்னு ஒரு வரி வரும். அது என்ன மறையோர்கள் ஊர் தனக்கிடரே செய்யும் மேழைகள் அப்படின்னா, ஃபஸ்ட்டு மறையோர்கள்னால் என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். மறையோர் அப்படின்னா வேதங்களை வந்து ஓதக்கூடியவர்கள். ஆனால் வேதங்களை வந்து எல்லாருமே ஓதுவாங்க. ஸோ ஆனால் மறையோர்கள் அப்படின்னா அந்த வேதங்களை ஓதி அந்த வேதங்களை உணர்ந்து ஓதுவிப்பவர்கள், சரிங்களா? ஸோ அந்த வேதம்னா என்ன அப்படிங்கிறத முழுசாக ஓதி உணர்ந்து மற்றவர்களுக்கு ஓதுவிப்பவர்கள் தான் மறையோர்கள் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ மறையோர்கள்னால் தனக்கென்று வாழாது நாளைக்கு நமக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு சேமித்து வைக்காம உலக நன்மைக்காக பல பல விரதங்களை மேற்கொண்டு உலகம் வந்து நன்றாக வாழ வேண்டும் என்று ஜப தபங்களை செய்து கொண்டு வாழ்வோர்கள் வந்து பார்த்திங்கன்னா மறையோர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ உலகத்திற்காக வாழ்வார்கள், தனக்காக இல்லாமல் தன்னோட சந்ததிக்காக இல்லாமல் நாளைக்கு நமக்கு வேணும் அப்படிங்கிறதுக்காக எதுவுமே சேர்த்து வைக்காமல் உலக நன்மைக்காக மட்டுமே விரதங்களை மேற்கொண்டு ஜப தபங்களை செய்து கொண்டு வாழ்பவர்களை வந்து மறையோர்கள்னு சொல்கிறாங்க. இதை வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில பிரார்த்தனையால் வந்து சொல்லலாம். என்னென்னா லோகா சமஸ்தா சுகினோ பவந்து அப்படின்னு கூறக்கூடிய பிரார்த்தனையால் வந்து இதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த மாதிரி தனக்கென்று வாழாமல் உலகிற்கென்று வாழக்கூடிய இப்படிப்பட்ட உத்தமமான அந்தணர்கள் வந்து வாழக்கூடிய கிராமத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில இடையூறுகளை வந்து புரிபவர்கள் உலகிற்கும் வந்து பார்த்திங்கன்னா அவங்க இடை, அதாவது இடையூறுனா அந்த தேவையில்லாத வேலை பண்ணிகிட்ருப்பாங்களே அந்த மாதிரி அந்த மாதிரி அந்தணர்களுக்கு வந்து அவங்க வாழக்கூடிய கிராமத்தில் இடையூறை செய்பவர்கள் இந்த உலகிற்கும் வந்து பார்த்திங்கன்னா இடையூறு வந்து புரிந்தவர்களாக கருதப்படுகிறார்கள். அதனால தான் அந்த மாதிரி வேலை செய்கிறவங்களும் நரகில் வந்து வீழ்கின்றார்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இப்படிப்பட்ட பாவத்தை வந்து அறிஞர் வந்து புரியார் அப்படின்னு சொல்லி அருணகிரிநாதர் சொல்கிறாரு. ஸோ மற்றவங்களுக்கு வந்து கெட்டது பண்ணக்கூடாது அப்படிங்கிறது இந்த இடத்துல சொல்கிறாரு. அடுத்த வரி என்னென்னா, ஆறுதனுக்கு முதாசின தாரிகள் அப்படிங்கிற ஒரு வரி வரும். ஆறுதனுக்கு முதாசின தாரிகள் அப்படின்னா இந்த இடத்துல உதாசீனம் அப்படின்னா நிந்தனை அப்படின்னு சொல்லி பொருள், சரிங்களா? ஸோ உள்ளுரைய தாசினங்கள் சொல்ல வேண்டாம் அப்படிங்கிற இந்த வரி வந்து பார்த்திங்கன்னா உலக நீதியாக கருதப்படுகின்றது. இந்த வரிக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, ஒரு குறிப்பிட்ட சிலரை வந்து பார்த்திங்கன்னா நிந்திப்பவர்கள் வந்து சில பேர் இருக்காங்க. அதாவது சிலர் வந்து பார்த்திங்கன்னா மற்றவங்களை குறை சொல்லிட்டு இருக்கிறதையே வந்து பார்த்திங்கன்னா தன்னுடைய முதற் கடமையாக வச்சுட்டு அது வந்து ஒரு படலமாக வச்சு மற்றவங்களோட குற்றங்களை வந்து எல்லார்ட்டையும் சொல்லிட்டு திரிஞ்சிட்ருப்பாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிக சிறந்த இழிந்த குணம். அப்படிப்பட்ட மற்றவங்களோட குற்றங்குறைகளை வந்து கூறிக்கொண்டு திரிபவர்கள் தன்னுடைய குற்றங்களை வந்து உணராதவனாக கருதப்படுகின்றார். அதனால் அவன் ஒருபோதும் வந்து பார்த்திங்கன்னா திருந்த வந்து மாட்டான், அதுக்கு வாய்ப்பு இல்லை. அதனால் அவன் மேலும் மேலும் வந்து பார்த்திங்கன்னா தீமையை வந்து புரிந்து அவனும் நரகில் வந்து வீழ்ந்து கிடப்பான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த திருப்புகழில் ஒவ்வொரு வரிகள்லையும் எந்தெந்த விதமான வேலைகளை செய்தால் அவர்கள் நரகில் வந்து இன்பு அதாவது இன்புறுவார்கள் சொல்ல முடியாது. நரகம் அப்படின்னாலே நம்ம கொடுமையான வேதனை வந்து அனுபவிக்கக்கூடிய ஒரு இடம், சரிங்களா? அப்படிப்பட்ட நரகத்தில் வந்து இன்பத்தை விளைவிக்காமல் துன்பத்தை மட்டும் யார் யாரெல்லாம் வந்து எய்தக்கூடியவர்கள் அப்படிங்கிறத எந்தெந்த மாதிரியான காரியங்களை செய்கிறவங்களாம் நரகத்தில் போவாங்க அப்படிங்கிறத ஒரு வரியில் பார்த்துட்டு வரோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா முதலாக யார் போவாங்கன்னா, நான் ஃபஸ்ட்டு நேற்று சொன்னதில் வந்து பார்த்திங்கன்னா அதாவது குரு துரோகிகள், குருக்கு வந்து கரெக்டான தட்சிணை கொடுக்காத குரு துரோகிகள் தான் இதில் வந்து முதலிடம் பிடித்தவர்கள். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த காம காமம் வெறி பிடித்தவர்கள்னு சொன்னேன். இந்த வரியில் வந்து பார்த்திங்கன்னா மற்றவங்களுடைய குற்றங்குறைகளை வந்து சொல்லிட்டு திரியிறாங்க பார்த்திங்களா, அவங்களும் வந்து பார்த்திங்கன்னா நரகத்தில் வந்து போவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் மற்றவங்களால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நல்லா மதிக்கப்பட வேணும் அப்படின்னா மறக்காமல் வந்து நம்ம மேற்கொள்ள வேண்டிய ஒன்று வந்து இங்கே இருக்குது. அது என்ன அருணகிரிநாதர் சொல்கிறார் அப்படின்னா, பிறருடைய நல்ல குணங்களை வந்து பார்த்திங்கன்னா நம்மளாவே போயிட்டு வலிந்து அவங்ககிட்ட சொல்லலாம். உங்களோட கேரக்டர் வந்து சூப்பர் கேரக்டர், இந்த மாதிரி நல்ல குணங்கள் உங்ககிட்ட இருக்குது அப்படிங்கிறத அவங்க கேட்காம நம்ம வந்து அந்த மாதிரி குணங்களை வந்து சொல்லலாம். ஆனால் மற்றவங்களுடைய குற்றங்களை வந்து பார்த்திங்கன்னா யார் வந்து கேட்டாலும் நம்ம எடுத்துரக்கூடாது அப்படிங்கிறது அருணகிரிநாதரோட வாக்கு. ஸோ ஒருத்தவங்க நல்ல விஷயம் பண்ணுறாங்க, அவங்ககிட்ட கேரக்டர் நல்லா இருக்குன்னா அதை வந்து அவங்க கேட்டாலும் சரி கேட்கலனாலும் சரி நம்ம வந்து தானாகவே போய் சொல்லலாம், பிரச்சனை இல்லையாமா. ஆனால் மற்றவங்களோட குறையை வந்து யாராவது வந்து கேட்டால் கூட வந்து நம்ம சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லி அருணகிரிநாதர் சொல்கிறாரு.
இந்த மாதிரி ஒரு சில வரிகள் வந்து சிவபிரகாசர் அப்படிங்கிறதுல ஒரு சில வரிகள் இருக்குது. அந்த வரி என்னன்னு சொல்கிறேன். பிறரால் பெருஞ்சுட்டு வேண்டுவான் யாண்டும் மறவாது நோற்பதொன்றுண்டு பிறர் பிறர் சீரற்றில்லா தூற்றிச் சிறுமை புறங்காத்து யார் யாருக்கும் தாழ்மை சொல்லல் அப்படின்னு சொல்லிட்டு சிவபிரகாசர் அப்படிங்கிற ஒரு வரியில் நம்ம வந்து மற்றவங்களுடைய குரங்களை வந்து அதாவது குற்றங்களை வந்து சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது ஓடு யுத்தமர் ஊதிய நாடினர் அப்படிங்கிற ஒரு வரி வரும். இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, உத்தமர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒல்லும் வகையால் வந்து பார்த்திங்கன்னா ஓவாது செல்லும் வாயெல்லாம் உதவுதல் வேண்டும் அப்படிங்கிறாரு. அதாவது அதனால் வந்து பார்த்திங்கன்னா உலகம் வந்து தழைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை வந்து ப்ரீஃபாக எப்படி சொல்லலாம் அப்படின்னா, அது நம்பியாரூர் அப்படிங்கிற திருவாவூரில் தங்கியிருந்த போது, ஓகேங்களா, நம்பியாரூரர் அப்படிங்கிறது இங்கே வந்து ஒரு மனிதர், சரிங்களா. அந்த நம்பியாரூரர் வந்து திருவாவூரில் வந்து தங்கி இருக்கும் பொழுது அவரை வந்து பார்க்க வர அடியவர்களுக்கு எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு வந்து பயன்பெறுமாறு குண்டையூர் கிழார் வந்து பார்த்திங்கன்னா கேப் விடாமல் நெல்லும் பருப்பும் வெல்லமும் தந்தனர் அப்படிங்கிறது வரலாறு. ஸோ அப்படிப்பட்டவருக்கு உத்தமருடைய பொருளை வந்து கவர்வது அப்படிங்கிறது மிக பெரும் பாவமாக கருதப்படுகிறது. இப்படிப்பட்ட பாவத்தை அஞ்சாமல் புரிந்தவர்கள் அருணர கிடை சேர்ந்து அல்லுழுவார்கள், சரிங்களா. ஸோ மற்றவங்களுடைய அது உத்தமர்கள்னால் மற்றவங்க நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி இடையூறாது நெல்லும் பருப்பும் அவங்கள பார்க்க வரவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நெல் பருப்பு வெல்லம்லாம் தராருல, அந்த மாதிரி உத்தமருடைய பொருளை வந்து கவர்ந்துட்டு போகிறாங்க. அந்த மாதிரி கவரக்கூடிய செயல்களை வந்து அஞ்சாமல் செய்யவர்களும் வந்து பார்த்திங்கன்னா நரகத்தில் வீழ்வார்கள். ஸோ மற்றவங்களுடைய சொத்துக்கு ஆசைப்படக்கூடாது, அதை வந்து அடையணும்னு நினைக்கக்கூடாது அப்படிங்கிறத சொல்கிறாரு. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா நல மன்னனுடைய நாடு நகரங்களை வந்து பார்த்திங்கன்னா சூதினால் கவர்ந்த புஷ்கரன் அப்படிங்கிறவரும் பார்த்திங்கன்னா இம்மையில் வந்து பார்த்திங்கன்னா மறுமையில் பாவத்தினால் நரகமும் சேர்ந்ததையும் நம்ம இங்கே வந்து நினச்சி பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா நல மன்னனுடைய நாடு நகரங்களையும் வந்து பார்த்திங்கன்னா கவர்ந்திருக்காரு இந்த புஷ்கரன். அந்த மாதிரி மற்றவங்களுடைய நாடு மற்றவங்களுடைய சொத்து அது எல்லாத்தையுமே கவரக்கூடிய எண்ணம் படைக்கிறவங்க ஒருத்தவங்க இருந்தாங்க அப்படின்னா தன்னுடைய முயற்சி இல்லாமல் தன்னுடைய உழைப்பு இல்லாமல் மற்றவங்க நல்லா இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து கெடுக்கணும்னோ இல்லை வந்து அதை வந்து நமக்கு நம்ம பக்கம் கொண்டு வரணும் அப்படிங்கிறக்காக தேவையில்லாத வேலை செய்கிறவங்களும் நகர் நரகத்தில் போய் தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லி அருணகிரிநாதர் சொல்கிறாரு. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இந்த வரியோடு நான் வந்து இந்த திருப்புகழை வந்து ஸ்டாப் பண்ணுறேன். நாளைக்கு இதோட கண்டினியூ பார்க்கலாம். ஸோ வழக்கமாக சொல்கிறது தான், வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் யூஸ்ஃபுல்லான திருப்புகழ் உங்கள் மனசுக்கு பட்டுச்சுன்னா எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை லைக் பண்ணுங்கள். ப்ளேலிஸ்ட்டில் இருக்கக்கூடிய வீடியோஸ் அண்ட் ஷார்ட்ஸ் எல்லாத்தையுமே கேதர் பண்ணி முருகப்பெருமான் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கோங்க. நாளைக்கு இதோட கண்டினியூட்டியாக ஒரு வீடியோ பார்க்கலாம் friends. Bye bye. Thank you all my subscribers and viewers.